ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா பூர்ண kozhukattai தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பூர்ண kozhukattai விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcomes to Dheeps Delicious Kitchen. இப்போ முதல்ல kozhukattai மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அரிசி எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ எல்லா பொருள்களையும் அதே அளவில் நீங்கள் அளந்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்திட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை சேர்த்தும் போது அந்த மாவோட ஸ்வீட்னஸ் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறோம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நான் வேறு கப் யூஸ் பண்ணுறேன். இப்போ சுடு தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி மாவில் மிக்ஸ் பண்ணி விடுறோம். ஒரே நேரத்தில் எல்லா தண்ணியும் சேர்த்திடாதீங்க, நல்லா கலந்து வராது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இது நல்லா சூடாக இருக்கும். இதனால் இது ஆறட்டும். மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. இப்போ பூர்ணம் ரெடி பண்ணிடலாங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். இது கூட நாலு ஏலக்காய், பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியை நான் மிக்சியில் ஒரு பொடி பண்ணி அதையும் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி பூர்ணம் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதையும் சேர்த்திட்டு நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கப் தே துருவன தேங்காவே நம்ம சேர்த்திட்டு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். நல்லா கலந்து வ வந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்திக்க போகிறோங்க. நல்லா வெல்லத்தை உடச்சி சேர்த்திக்கலாம். எனக்கு இந்த மாதிரி க்யூப்ஸான வெல்லம் கிடச்சிச்சிங்க, சுத்தமான வெல்லம். ஸோ நான் அப்படியே சேர்த்திருக்கேன். நல்லா சூடாகும்போது நல்லா ஜீரா பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி கெட்டி பதமாக வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடுறோம். இப்போ மாவும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருந்துச்சு. இது கூட கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம அதை நல்லா உருட்டி எடுக்க போகிறோம். இது நல்லா அழுத்தி பிசைய வேண்டாம், கொஞ்சம் ஜென்டிலாகவே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இலை எடுத்துக்கலாங்க. நம்ம மாவு உருண்டைகளை எடுத்து இதில் உருட்டி தட்டி எடுக்க போகிறோம். இலையில நெய் தடவிட்டு நம்ம மாவை உருட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம எந்த ஷேப்பு வேணால் நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ பிகினர்ஸாக இருந்தால் ஈஸியாக செய்கிறதுக்காக இந்த இலையில தட்டிட்டு நம்ம நடுவில் பூர்ணம் வச்சு மடித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பூர்ணம் நடுவில் வச்சுட்டு ரெண்டு எட்ஜஸையும் கரெக்டாக வச்சு நம்ம இலையை மூடுறோம்.
இப்படி எடுக்கும்போது எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக வந்துடுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பூர்ணத்தை இப்போ எடுத்து சைடில் மட்டும் கையினால் ஜஸ்ட் ஒரு சின்ன ப்ரெஸ் மாதிரி கொடுத்து அழுத்தி விட்டுருங்க, பூர்ணம் வெளி வராமல் இருக்கும். இப்போ கடையில் இந்த மாதிரி மோல்டும் கிடைக்குது. இந்த மோல்டில் ரெண்டு பக்கமும் நல்லா நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு நம்ம பூர்ணத்தை உருண்டைகளாக்கி அந்த சைடில் மட்டும் நல்லா அமுத்தி உள்ளே அந்த மோல்டு ஷேப்லேயே நம்ம அமுத்தி விடணுங்க. நடுவில் மட்டும் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம சைடில் அப்படியே அமுத்தி விடுறோம். இப்போ பூர்ணத்தை கொஞ்சம் சின்ன உருண்டையாக எடுத்து அதையும் உள்ளே வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கீழே கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம அந்த மோல்டு ஷேப்லேயே கொஞ்சம் அமுக்கி விட்டோம்னா சூப்பரான ஷேப் கிடச்சிருங்க. இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம், பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். இப்போ எல்லா மாவுலேயும் பூர்ணம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையிலையும் பூர்ணம் வச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு இட்லி பாத்திரமோ இல்லை ஸ்டீமரோ எடுத்து தண்ணி ஊற்றி நம்ம சூடு பண்ணிக்கிறோம். இதுலேயே நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோங்க. இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்மளோட கொழுக்கட்டை ரெடிங்க. பூர்ண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இதை ஆற விட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. ரொம்ப நேரம் வெளியே வச்சுருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy Vinayagar Chaturthi to all.